அது ஒரு பிம்பத்தை கட்டுறான். என்னன்னா, கலைஞர் ஒரு ஆள் மட்டும்தான் ட்ரெயின் ஏறி வந்து தமிழ்நாட்டில் கொள்ளையடிச்சாரு, கோடிகளை கொள்ளையடிச்சிட்டாரு, திருட்டு ட்ரெயின் ஏறி வந்து அப்படின்றான். அதாவது அது எந்த அளவுக்கு உண்மையும் இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டேக்கு தான் இது சொல்றேன். அதே அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் உட்படுத்து, தேமுதிகவே உட்படுத்து, எந்தெந்த கட்சி எவ்வளோ சொத்துக்கள் இருக்கு, முதல் தேர்தலில் எவ்வளோ கணக்கு, இன்னைக்கு எவ்வளோ கணக்கு, இன்னைக்கு அண்ணாமலை, சீனிவாசன், வானதி சீனிவாசன், சீமானு எல்லாத்தையும் உட்படுத்து. மக்களுடைய மேம்பாட்டு திட்டத்தினுடைய பணத்தை கோடிகளை கொள்ளையடிச்சு வச்சிருக்காண்டா. மதிமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், வாழ்வுரிமை கட்சியாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளும் இன்னைக்கு கோடிகளை கொள்ளையடிச்சு தன்னோட சொத்து பலத்தை உயர்த்தி வச்சிருக்கிறான். ஆனா ஒரு ரூபாயை கிள்ளி கொடுக்க மாட்டேன்றான் இந்த மக்களுக்கு. ஆனா அந்த அவங்கள நம்பி தான் இந்த மக்கள் வாக்கு செலுத்துறான். ஏன்? சாதி, மதம், மொழி இந்த மூணை அடிப்படை வச்சு அவன்கிட்ட மூளை செலவு பண்ணி வாக்குவாங்க.